Hi friends, welcome to Lee thirty three studio. வாங்க, இந்த மாதிரி சூப்பரான ஒரு க்ரீமியான பன்னீர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஹோம்மேடாகவே பன்னீர் செஞ்சுட்டு அதிலிருந்து நான் கிரேவி செய்ய போகிறேன். இப்போ வந்து நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அது பாலை காஞ்சி பால் அப்படியே காஞ்சிருச்சு. காஞ்சிட்டு இப்போ பாலை திரி வைக்கிறக்காக நம்ம என்ன சேர்த்த போகிறோன்னா லெமனு. இன்னும் வேணால் நீங்கள் வினிகர் வேணாலும் சேர்த்திக்கலாம். நல்லா கொதிச்சு விட்டு எலுமிச்சை சாறு புழிஞ்சு விட்டிங்கன்னா இந்த மாதிரி திரிஞ்சிரு. அப்போ ஒரு ச வடிகட்டி வச்சுட்டு நீங்கள் காட்டன் துணி வச்சு விரிச்சிட்டு அதை வடிச்சிட்டு மறுபடியும் நீங்கள் தண்ணி வேணாலும் ஊற்றி அதை அலசி எடுத்துக்கலாம். தண்ணியே இல்லாமல் நல்லா ட்ரையாக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அப்படியே வடிகட்டி மேலேயே அப்படியே வச்சு நம்ம வெயிட்டை வச்சு அப்படியே அமுத்தி வச்சிடலாம். பாருங்கள், தண்ணியே இல்லை, நல்லா புழிஞ்சிட்டு நான் இப்போ அப்படியே ஒரு வெயிட்டான கல் வச்சு அப்படியே அமுத்தி வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான பன்னீர் கிடச்சிருச்சு. இதை நம்ம இப்போ க்யூபாக கட் பண்ணலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி அப்படியே ஃப்ரீசர்லேயும் கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த பன்னீர் அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாங்களா? க்ரீமியான பன்னீர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்கு ஆயில் சேர்த்திட்டு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு நீளமாக அரிஞ்ச பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டு. இது இப்போ நம்ம என்னென்ன அதுக்கு தே அரைச்சி அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஜீரகம், கொஞ்சம் பெப்பரு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை, இதெல்லாம் சேர்த்து நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இது கூட நம்ம இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்திக்கிங்க. சின்னதாக இருந்தால், பெருசாக இருந்தால் ஒன்று போதும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு எப்படி க்ரீமியாக கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கரம் மசாலா சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம இதை பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், பச்சை வாசனையில் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா கொதித்து ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்ச க்யூபை, பன்னீர் க்யூபை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே அந்த பன்னீர் க்யூபை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது அதிகமாக வேக வேண்டியதில்லை, ஏன்னா உருளைக்கிழங்குலாம் நம்ம வேக வச்சு தான் போட்டிருக்கோம். பாருங்கள், எவ்வளோ க்ரீமியான பன்னீர் கிரேவி கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இதுக்கு மேலே கஸ்தூரி மேத்தி வேணுனாலும் நீங்கள் தூவி வந்து இதை இறக்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.